வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பச்சைப்பயிர் வச்சு வடை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம பண்டிகை காலங்களுக்கு இது வந்து வடையாக செய்து கொடுக்கலாங்க. அது போக ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாங்க. இதில் அதிகப்படியான புரோட்டீன் சத்து நிறைஞ்சிருக்குங்க. கூடுதல் சத்து, நார் சத்து, விட்டமின் சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பச்சைப்பயிர் நல்லா கழுவிட்டு 6-7 மணி நேரம் பக்கம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஊறி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வடை செய்யறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, சோம்பு விருப்பப்படாதவங்க சீரகம் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு 5 பச்சை மிளகாய், சிறு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. 2 பெரிய பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது வந்து அரைச்சிட்டு இதுக்கப்புறம் ஊற வச்ச பச்சை பயிர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டுங்க. இது கூட ஊற வச்ச பச்சை பயிரை நல்லா தண்ணி வடிச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இந்த மாவு கூட பைண்டிங் வேண்டிங்க 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துருக்கேங்க. பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தழை சிறிதளவு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான சைஸுக்கு வடைக்கு உருண்டைகள் தட்டி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு எண்ணெயில் தட்டி போடும்போது சரியாக இருக்கும். இப்போ வடைக்கு எல்லாமே உருட்டி வச்சுருக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, ஒவ்வொன்றா தட்டி போட்டுக்கலாங்க. நீங்கள் வாழையில் பாலித்தீன் கவர்லையும் கூட இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாங்க. நான் பழக்கம் இருக்கிறனால இந்த கையிலே இப்படி தட்டி எடுத்து போட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடானா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வெந்து வரக்கு சரியாக இருக்கும். இல்லாட்டினா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வந்த பிறகு தான் திருப்பி போடணும். நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்கள், ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா திருப்பி போட்டிருக்கேன். வடை நல்லா வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்த பிறகு தான் எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கிட்டா உள்ளே நல்லா மாவெல்லாம் வெந்து வருங்க. இப்போ ஒரு வடை பிச்சு காட்டுங்க. மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தட்டி போட்டுக்குங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான பச்சைப்பயிறு வடை செய்துட்டுங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.